அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதரர்களே. நமது இறை தூதர் மகத்தான நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபி பெண்களிடம் ஒரு ஆச்சரியமான கேள்வியை கேட்டார்கள். சொர்க்கத்தின் உரிமையாளராக இருக்கும் ஒரு பெண்ணை உங்களுக்கு காட்டட்டுமா? சஹாபி பெண்கள் ஆர்வத்துடன் பதிலளித்தனர். ஆம் ரசூலல்லாஹ், எங்களுக்கு காட்டுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சாதாரண பெண்ணை நோக்கி பார்க்கச் சொன்னார்கள். தொலைவில் ஒரு விறகு வெட்டியின் மனைவி நடந்து வந்து கொண்டிருந்தாள். எளிமையான உடை, சாதாரண வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அந்த பெண், அவள் சொர்க்கத்தின் உரிமையாளர். சஹாபி பெண்கள் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் ஓடிச் சென்று அந்த பெண்ணின் கையை பிடித்து, நீ சொர்க்கத்தின் உரிமையாளர் என்று ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சொல், உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்கிறாய்? உனது சிறப்பான நற்செயல் என்ன என்று கேட்டனர். அந்த பெண் வெட்கத்துடன் ஒரு சிறு புன்னகையுடன் கூறினாள், நான் எதுவும் பெரிதாக செய்வதில்லை. நான் என் கணவருக்கு சேவை செய்கிறேன், அவனது தேவைகளை பார்க்கிறேன், என் குடும்பத்தை பராமரிக்கிறேன், அல்லாஹுவை நினைத்து என் கடமைகளைச் செய்கிறேன். என் தொழுகை, நோன்பு, தானம் எல்லாம் அல்லாஹுவுக்காக என் திறமைக்கு ஏற்ப. சஹாபி பெண்கள் மௌனமாகினர். அவர்கள் ஒரு பெரிய ரகசியத்தை எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் இந்த சாதாரண பெண் தனது எளிய வாழ்க்கையின் மூலம் அல்லாஹுவின் திருப்தியை பெற்றிருந்தாள். சகோதரர்களே, இதுதான் இஸ்லாமின் மகத்துவம். சொர்க்கத்தை அடைய பெரிய காரியங்கள் மட்டும் தேவையில்லை. நமது அன்றாட வாழ்க்கையில் சிறிய செயல்களில் அல்லாஹ்விடமுள்ள நேர்மை, இக்லாஸ், அதுதான் முக்கியம். கணவனை அன்பு செய்வது, குடும்பத்தை பராமரிப்பது, அல்லாஹுவை நினைத்து வாழ்வது, இவையெல்லாம் சொர்க்கத்திற்கு வழிவகுக்கும் பாதைகள். நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம், நமது வாழ்க்கையில் நமது சிறிய செயல்களில் அல்லாஹ்வின் திருப்தியை தேட முடிகிறதா? ஒரு புன்னகை, ஒரு நல்ல வார்த்தை, ஒரு சிறிய உதவி, இவையெல்லாம் அல்லாஹுவின் பார்வையில் பெரியவை. நாம் அந்த பெண்ணை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்வோம். அல்லாஹுவின் திருப்திக்காக நமது வாழ்க்கையை எளிமையாக நேர்மையுடன் வாழ்வோம். அல்லாஹு நம்மையெல்லாம் சொர்க்கத்தின் உரிமையாளர்களாக ஆக்கட்டும். ஆமீன்.